ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன செஞ்சுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா உப்புமா. எதில் செஞ்சுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக நம்ம வீட்டில் இடியாப்பத்துக்கெலாம் மாவு இடிப்போம். அதில் சளிச்சு இட்லி, அதாவது அரிசியில் ரவை வரும் தெரியுமா, அந்த ரவையில் இன்றைக்கி உப்புமா செஞ்சுருக்கோம். தனியாக இட்லி, அதை சாரி அரிசி உப்புமாவுக்குன்னு நம்ம ரவை இடிக்காமல் கடையில் வாங்காமல் வேஸ்ட்டாக நம்ம இடியாப்பம் சளிச்சிட்டு, இடியாப்பத்துக்கு வந்து நம்ம நல்லா ஊற வச்சு கழுவி காய வச்சு அரைச்சி மாவு வந்து சளிச்சு எடுப்போம். சளிச்சு எடுக்கிறதுல மேலே வந்து குருணை குருணையாக வரும். அந்த குருணையாக இருக்கிறத வேஸ்ட் பண்ணிடாமல் இந்த மாதிரி உப்புமா செஞ்சு சாப்பிட்றப்ப செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சிம்பிள். அதிகபட்சம் பார்த்தீங்கன்னாலும் அஞ்சு ஆறு நிமிஷத்தில் இந்த உப்புமா செஞ்சிடலாம். நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக வந்திருக்கு. வாங்க எப்படி செய்யலாங்கிறத ஃபுல்லாக வீடியோக்குள்ளார போய் பார்ப்போம்.
இதுக்கு ஃபஸ்ட்டு சட்டி வச்சு தேங்காய் எண்ணெய் ஊற்றி கடுகு கடலப்பருப்பு தாளிக்கலாம்.
வச்சு காஞ்ச மிளகா, உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ரெண்டு மிளகாவும் போட்டுக்கலாம். பச்சை மிளகா ஒன்று போடுறேன். ரெண்டுமே நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரியே போட்டுக்கோங்க. பச்சை மிளகா கொஞ்சம் எண்ணெயில் போட்டோன்னே வெடிக்கும், பார்த்துக்குங்க. இஞ்சி சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இப்போ நறுக்கி வச்ச வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயம் எந்த அளவுக்கு போடுறீங்களோ அந்தளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்கிறதுக்கு உப்பு போட்டோம்னா கொஞ்சம் சீக்கிரம் வதங்கும். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம், வாசம் நல்லாயிருக்கும். இப்போ வதங்கிறதுக்கு கல் உப்பு போட்டுக்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் முக்கால்வாசி கல் உப்பு யூஸ் பண்ணுங்கள். வேணுங்கிறதுக்கு மட்டும் சால்ட்டு யூஸ் பண்ணுங்கள். கல்லுப்பு சால்ட்டை விட உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ இது வெங்காயம் வந்து கண்ணாடி பதத்துக்கு வரட்டும். இப்போ அதுக்குள்ளேயே நம்ம என்ன பண்ணலான்னா, நான் ஒரு கப்பு வந்து அரு அரிசி ரவை எடுத்து வச்சுருக்கேன். இந்த ஒரு கப்புக்கு ஒரு ரெண்டரைலேருந்து ரெண்டா ரெண்டே முக்கால் அளவுக்கு தண்ணி எடுத்து தனியாக கொதிக்க வச்சுக்க போகிறேன். அது இன்னும் வேலை வந்து ஈஸியாக முடிஞ்சு போயிடும். அது எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரவையை எண்ணெயில் போட்டு ஒரு நல்லா வதக்கு வதக்க போகிறேன். அந்த மாதிரி செய்கிறப்ப நல்லா உதிரி உதிரியாக வரும். அதுக்காக தான் இதில் வதக்கிட்டு நல்லா கொதிக்க தண்ணியை வச்சுக்கிட்டு இதில் ஊற்றி பண்ணணும் அப்படின்னா வேலையும் சீக்கிரம் முடிஞ்சிடும், உப்புமாவும் நல்லா உதிரி உதிரியாக வரும். அதனால் இது நல்லா எண்ணெயில் ஃபஸ்ட்டு வேகட்டும். இந்த சைடில் இன்னொரு அடுப்பில் நம்ம தண்ணி கொதிக்க வச்சுக்குவோம். இது மாதிரி பண்ணுறப்ப தண்ணியும் கம்மியாகும். இதை நல்லா வதக்கிட்டுருக்கோம். வதக்கிற நேரத்துக்குள்ளார இந்த சைடு அடுப்பில் நான் வெந்நீரும் வச்சுட்டேன். அடுப்பில் தண்ணி வச்சுருக்கேன். இது நல்லா கொதிக்கட்டும். சாதாரண சூடு வரக்கூடாது. நம்ம உப்புமாவுக்கு எப்படி தண்ணி கொதிக்க வைப்போம் அந்த மாதிரி நல்லா தண்ணி சூடு பாயிலிங் ஆகட்டும். அது வரைக்கும் நம்ம இதை நல்லா வறுத்து விட்டுக்குவோம். வறுத்துட்டு செய்கிறப்ப நல்லா உதிரி உதிரியாக கிடைக்கும். உப்புமா வேலையும் சீக்கிரமாக முடியும். தண்ணி சூடாகிற வரைக்கும் சிம்மிலேயே போட்டு வைங்க. இதில் நல்லா அந்த எண்ணெயில் வறுத்து விட்டுக்கோங்க. இது நல்லா வதக்கியாச்சா. இப்போ அடுத்து இதில் இன்னொன்று என்ன போட போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, தேங்காய் துருவி வச்சது. உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. நிறைய விருப்பப்பட்டீங்கன்னா நிறைய போட்டுக்கோங்க, கம்மியாக வேணும்னா கம்மியாக போட்டுக்கோங்க. இப்போ இதையும் இதில் நல்லா சூடு காமிச்சிடலாம். அதுக்குள்ளேயும் தண்ணி சூடாயிடுச்சுன்னா கரெக்டாக இருக்கும். நல்லா வதக்கியாச்சு. தண்ணியும் சூடாகிட்டு இருக்குன்னு ஒரு ரெண்டு நிமிஷத்தில் தண்ணி நல்லா கொதிக்கிற அளவுக்கு வந்துடும். இந்த மாதிரி செய்கிறப்ப நம்ம தண்ணியை ஊற்றுறப்ப கட்டியும் பிடிக்காமல் இருக்கும். சில வந்து இப்போ வந்து தண்ணியை கொதிக்க வச்சுட்டு நம்ம இந்த ரவா அரிசி ரவா இதெல்லாம் போடுறப்ப என்ன ஆகும்னா கொஞ்சம் கட்டி கட்டியாக ஆயிரும். நம்ம உடச்சி விட்டுருக்கணும். இல்லை ஒருத்தர் கொட்டை கொட்டை ஒருத்தர் கிளறி விட்ற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி வறுத்துட்டு செய்கிறப்ப அது கட்டி பிடிக்காமல் இருக்கும். தண்ணி ஏன்னா சூடான தண்ணி, இதுவும் நல்லா வறுத்தாச்சுங்கிறப்ப ரவா வந்து கட்டியே பிடிக்காது. தண்ணியை டக்குன்னு நம்ம ஊற்றிடலாம். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது. இப்போ எடுத்து இதை ஊற்றிடலாம். தண்ணி பாருங்கள் கொதிக்க ஆரம்பிக்குது. இது மாதிரி கொதிக்க ஆரம்பிக்கிறப்ப எடுத்து நம்ம ஊற்றிக்கலாம். தண்ணி வந்து நார்மல் வெது வெதுப்பில் இருக்கக்கூடாது. நல்லா சூடாகி இந்த மாதிரி கொதிக்கணும். கொதிக்கிறப்ப தான் எடுத்து ஊற்றுனோம்னா ரவா வேகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். பாருங்கள் நல்லா உங்களுக்கு தெரியுதா, பபுள்ஸ் வந்து மேலே தண்ணி கொதிக்க ஆரம்பிக்குது. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து ஊற்றிக்கலாம். நம்ம இங்கே ஊற்றுறப்ப அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. நீங்கள் இதில் நான் கரெக்டாக ரெண்டே முக்கால் அளவுக்கு தண்ணி வச்சு கொதிக்க வச்சுருக்கேன். இதை போட்டு கலந்து விட்டுட்டு பார்த்திங்களா, நான் சொன்னேன்ல கட்டி பிடிக்காதுன்னு. நம்ம இந்த மாதிரி செய்கிறப்ப கட்டியே பிடிக்காது, நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். புதுசாக கற்றுக்கிறவங்களுக்கு இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். தண்ணி கொதிக்க வச்சு இது மாதிரி எண்ணெயில் வறுத்துட்டு போடுறப்ப கொஞ்சம் கூட கட்டி பிடிக்காது. பாருங்கள், தெரியுதா? இப்போ அடுப்பை ஃபுல்லில் வைக்கவே வைக்காதீங்க. இந்த தண்ணியில் அந்த அரிசி ரவை வந்து நல்லா வேகணும். அதனால் அப்படியே மூடி போட்டு சிம்மில் வச்சுருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் ஃபஸ்ட்டு வேகட்டும். இடையில பார்த்து போய் திறந்து மட்டும் லைட்டாக கிளறி மட்டும் விட்டுக்குங்க. அதுமாரி வேகட்டும். வெந்து நான் திரும்பி எடுத்து காட்டுறப்ப பார்க்குறேன். ஒரு நிமிஷம் ஆயிருக்கு. இடையில ஒரு தடவை எடுத்து பார்த்து பெரட்டி விட்டுக்கலாம். பாருங்கள், தண்ணி நல்லா சுண்டி இருக்குது பார்த்தீங்களா? இப்போ நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி விட்டு திரும்ப மூடி வச்சுக்கலாம். நம்ம தண்ணி வந்து இது கரெக்டான பக்குவம். தண்ணி நீங்கள் கம்மியாக வச்சுட்டீங்க, உங்களுக்கு வந்து ரவை வந்து அரிசி ரவை வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்குது, வேகலை அப்படின்னு நினச்சிங்கன்னா திரும்ப தண்ணி கொதிக்க வச்சு ஊற்றுங்க. பச்சை தண்ணியை ஊற்றிடாதீங்க. பாருங்கள், நல்லா கிளறி விட்டாச்சு. கரெக்டாக ரெண்டே நிமிஷம்தான், அதுக்கு மேலே இதுக்கு ஆகவே ஆகாது. நான் இப்போ வறுத்து விட்டு செய்கிறதுனால தண்ணியும் கொதிக்க வச்சு ஊற்றுறதுனால ரெண்டு நிமிஷத்தில் முடிஞ்சு போயிடும். நான் சொன்ன அளவுக்கு தண்ணி வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். உங்களோட அரிசி ரவை கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா தண்ணி இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஊற்றிக்கிங்க. என்னது ரவை பதத்துக்கே அந்த அரிசி ரவை இருந்ததுனால கரெக்டாக எனக்கு ரெண்டே முக்கால் பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. நம்ம ஃபஸ்ட்டே நிறைய எண்ணெய் ஊற்றி பண்ணதுனால ஒட்டலை எதுவுமே பண்ணலை. நல்லா உதிரி உதிரியாக இன்னும் அடுப்பில் சிம்மில் போட்டு வைக்க வைக்க உதிரி உதிரி உதிரியாக வர ஆரம்பிச்சிரும். சூப்பராக இருக்கும். உங்களுக்கு தெரியுதா? இந்த பிசு பிசுப்பே இல்லாமல் இருக்கும். ஏன்னா நம்ம ரவையை எண்ணெயில் வறுத்துட்டதுனால பிசு பிசுப்பே இல்லாமல் இருக்கும். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். இதோட நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இதுக்கு நீங்கள் வந்து சைட் டிஷ் வந்து தேங்காய் சட்னி வச்சுக்கலாம். மெயினாக சக்கரை வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஜீனி இருக்குல்ல, ஜீனி வச்சு சாப்பிட்டிங்கனாலே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நம்ம இடியாப்பம் அரைச்சிட்டு மிச்சமாகிற மாவு வேஸ்ட்டாக போகுதேன்னு நினைக்காம அதிலே இது சூப்பராக நம்ம இது உப்புமாவுக்குன்னு தனியாக போய் இடிக்காமல் இடியாப்பத்தில் மிச்சம் வர்றதை வச்சே நம்ம சூப்பராக அந்த உப்புமா செஞ்சு முடிச்சிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுங்கிற பட்டனையும் தொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். Thank you.